பண பாதுகாப்பு அறை. எதிர்காலத்தில் சிலைகள், பணம், நகை போன்ற பொக்கிஷங்களை பாதுகாக்க Zero Gravity தொழில்நுட்பத்துடன் கூடிய பாதுகாப்பு அறை உருவாக்கப்படும். அத்துமீறி யாரேனும் அறைக்குள் வந்தால் சுவரோடு சுவராக சிறை பிடித்துவிடும். உதாரணமாக வங்கியில் பண பாதுகாப்பு அறையை கற்பனை செய்து கொள்ளுங்கள். தினமும் வங்கி வேலைகள் முடிந்தவுடன் பணம் அனைத்தையும் பணக்கிடங்கில் வைத்து விடுவர். இரவு நேரங்களில் முழுவதுமாக மூடப்பட்டு அடைக்கப்பட்டிருக்கும். எதிர்காலத்தில் திருடர்களின் எண்ணிக்கை குறைந்துவிடும் என்பது வேறு கதை. இருந்தும் பாதுகாப்பை பலப்படுத்திய வைத்திருப்பர். ஒரு பெரிய அறை. அதன் நுழைவாயில் வழியாக சென்ற பின் ஒரு சிறிய அறை அந்தரத்தில் மிதந்தவாறு இருக்கும். அது தரைக்கு வந்த பிறகு கதவு திறக்கப்பட்டு அந்த அறையை நாம் பயன்படுத்தும் வகையில் வடிவமைத்திருக்கும். பயன்பாட்டில் இருக்கும் பொழுது சாதாரண முறையில் தெரியும். வேலை முடிந்தவுடன் இரண்டு கதவுகளையும் அடைத்த பிறகு உள்ளே இருக்கும் அறை அந்தரத்தில் மிதக்கத் தொடங்கும். அதன் பிறகு பக்கவாட்டு சுவர் அனைத்தும் அதிக ஈர்ப்பு விசை கொண்ட தன்மைக்கு மாறிவிடும். விளைவு: திருட வரும் நபர்கள் பக்கவாட்டு சுவற்றினால் ஈர்க்கப்பட்டு சுவற்றோடு சுவராக பல்லியைப் போன்று ஒட்டிக்கொள்வார்கள். அவர்கள் கையை அசைக்க முடியாது. காரணம், கையின் எடை கூடியிருக்கும். சாதாரண வலிமையைக் கொண்டு அவர்கள் அத்தகைய சுவற்றினை செயல்பட முடியாமல் முடுக்கப்பட்டு சுவரில் ஒட்டப்பட்டது போன்று காணப்படுவார்கள். ஆதலால் எந்தவித பொருள் உள்ளே சென்றாலும் தரையோடு அல்லது சுவற்றோடு ஒட்டியபடியே இருக்கும், எளிதில் மாட்டிக்கொள்வார்கள். செயல்படும் முறை: பக்கவாட்டில் ஈர்ப்பு விசை செயல்படுகிறது. புவி ஈர்ப்பு விசை இருப்பது போன்ற அந்த சுவருக்கும் ஈர்ப்பு விசை இருக்கும். ஆதலால் பொருளின் எடை அதிகரித்து காணப்படும். எடை காரணமாக எந்த பொருளும் நமது உடல் திறனை வைத்து அசைக்க முடியாது. புவியின் ஈர்ப்பு விசையை விட பத்து மடங்கு அதிக ஈர்ப்பு விசை இருப்பதாக கொள்வோம். உதாரணமாக ஒருவர் எண்பது கிலோ எடையில் இருக்கிறார் என்றால் அங்கு சென்றதும் அவர் எண்ணூறு கிலோ எடையில் இருப்பார். அந்த நிலையில் அவரால் அசைய இயலாது. அதிக ஈர்ப்பு விசையின் காரணமாக காற்றின் செயல்பாடுகளும் மாற்றம் இருக்கும். ஆதலால் மூச்சு விடுவதிலும் சிரமம் இருக்கும். இதன் ஈர்ப்பு விசையை செயல்பாட்டை நிறுத்திவிட்டு அறையை பயன்படுத்துவார்கள். வங்கி நேரம் முடிந்த பின் அறையை முடிய பின் பாதுகாப்பு அரண் தொடங்கும். இதேபோன்று புவி ஈர்ப்பு விசைக்கு எதிராக செயல்படும் சில கண்டுபிடிப்புகளை பற்றி அடுத்த பதிவில் காண்போம்.